இன்னைக்கு Muthumathi Samayalல வந்து ஆட்டு ரத்த பொரியல் செய்ய போகிறோம். இந்த ஆட்டு ரத்தம் வந்து ஒரு ரத்தம் வாங்கியிருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் எண்ணெய், கொஞ்சோண்டு தேங்காய் திருவல், சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் வந்து சின்ன சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, மல்லி கருவேப்பிலை. செம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், லைட்டாக சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் வந்து இந்த ரத்தத்தை போட்டுடலாம். நம்ம இதில் உள்ள கிருமி எல்லாம் வந்து இருந்தால் செத்துரும். இதில் உள்ள அழுக்கு எல்லாமே இந்த தண்ணியில் வந்துடும். அதனால தான் நம்ம சுடு தண்ணி வச்சு போடுறது. இதை லைட்டாக அந்த கரண்டியை வச்சு இப்படி குத்தி குத்தி விட்டோம்னா அந்த அழுக்கெல்லாம் வெளியில் வந்துடும். அவ்வளோதான். இதை இப்போ நம்ம இறக்கிடலாம். நம்ம வந்து இப்போ இந்த ஆட்டு ரத்தத்தை லைட்டாக பிசைஞ்சு விட்டுறலாம். நம்ம சுடுதண்ணியில் போட்டு எடுத்தால் இந்த ஆட்டில் உள்ள முடி எல்லாம் போயிடும். ரொம்ப வாடை வராது சாப்பிடும்போது. லைட்டாக சூடாக இருக்கும்போதே பிசைஞ்சிடணும், இல்லைன்னா பிசைய முடியாது. இல்லைன்னா வந்து நம்ம கத்தி வச்சு கட் பண்ணுற மாதிரி வந்துடும். போதும், இது எது நிறையா இருக்குது. என்ன தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயும் போட்டுடலாம். ஏற்கனவே சின்ன சீரகம் வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிறோம். நான் எடுத்ததை வந்து இந்த ஜீரகமும் மிளகும் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து சின்ன சீரகம் போட்டிருக்கிறேன். ஆட்டு ரத்தம் வந்து கொஞ்சம் ஜீரணமாக லேட் ஆகும், அதனால தான் நம்ம நிறையா சீரகம் சேர்க்குறோம். அந்த ரத்தத்துக்கு தான் தேவையான அளவு உப்பு. ஆட்டு ரத்தத்துலேயே உப்பு போட்டு தான் வச்சுருப்பாங்க, நம்ம பார்த்து தான் போடணும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை, மல்லி இலை. இப்போ வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற ஆட்டு ரத்தத்தை போட்டுடலாம். அடுப்பை குறைச்சி வச்சுக்கணும்.
இது வேகிறதுக்கு ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் ஆகும். கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் துருவல் கொஞ்சம், சும்மா ஒரு கைப்பிடி அளவு தான் எடுத்துருக்கிறேன். ஜீரகமும் மிளகும் அரைச்சி.
சர்வ்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணி காமிக்கிறேன். பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆல் கொடுங்க. Thank you.